சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவின் நிறைவாக இன்று சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியை கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த சிறுவாபுரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி சிறப்பு பூஜைகளுடன் கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ந்து கந்த சஷ்டி நிறைவு நாளான இன்று அதிகாலை முதல் தொடர்ச்சியாக மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டாடையில் வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டு அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் நடைபெற்ற பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை 5 மணியளவில் முருகப்பெருமான் வீரபாகுத்துடன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சூரசம்ஹார விழாவை காண சென்னை சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் உற்சவர் கோவில் சுற்றி உலா வந்து நாளை 28ஆம் தேதி அன்று முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் மாதவன் சிறப்பாக செய்திருந்தார்.
பேர் போனவனே முருகன் தான். இதோ இந்த அசுரனை அழிப்பதற்காக முருகன் இங்கு எழுந்தருளி இருக்கிறார். மயில் வாகனத்தின் மீது நிகழ்வை நம் கண்முன் சிறுவாபுரி முருகன் திருக்கோயில் சார்பாக நாம் அனைவரும் பார்த்து களிக்கும். முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு
அரோகரா! அரோகரா! அரோகரா!
ஆறுமுகனான திருமுகனை இந்த மகா கந்தசஷ்டியை வழிபட்டு அரோகரா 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 வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு இதோ சூரன் நம்முடன் நம்முடன் எழுந்தருளியிருக்கிறான்.
அரோகரா! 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 அரோகரா!
சூரபத்மனை வீர இதோ இதோ வந்துவிட்டான் மாடாக. எத்தனை முறை அழித்தாலும் அசுரன் மறுபடியுமாக தோன்றி மாடாக வந்து நம்மில் இருக்கும் செருக்காகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். தங்கள் ஆவணங்களுக்கு பக்தர்கள் தான் பொறுப்பு. அதனால் அந்த ஆவணங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
नमो वयं वै श्रवणाय कुर्महे समेकामकामकामाय कामेश्वरो वै श्रवणाय कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्. कल्याणसुरमूर्तये नमः. आचमनीयं करिष्यामि.